ஒரு ஆடியோ ஒண்ணு வந்திருக்குங்க. அந்த ஆடியோ சொல்ற விஷயம் உண்மையா பொய்யானெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அது சொல்ற மிகப்பெரிய உண்மையை மட்டும் கேட்டுவாங்க.
பாத்துக்கோங்க, ஹெல்த்த பாத்துக்கோங்க. ஆள் ரொம்ப இழைச்சிட்டீங்க, ப்ளீஸ். விஜய் அண்ணா, நீங்க என்னென்ன தப்பு பண்ணீங்க? நீங்க கண் கலங்கினாலே என்னால தாங்கிக்க முடியாது. கால்ல விழுந்ததை சொல்றாங்க, உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. நாங்க உன் மேல உயிரே வச்சிருக்கோம்.
ஒரு பொண்ணு நடிகர் விஜய் கிட்ட பேசுறாங்க. அதுவும் உருகி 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 பேசுறாங்க. விஜய் அண்ணா இழைச்சு போயிட்டீங்களாமா, அந்த வெறும் முப்பது நாள்ல விஜய் அண்ணா இழைச்சு உருகி போயிட்டாராமா. உடம்ப பாத்துக்கோங்கண்ணா, ஹெல்த் ரொம்ப முக்கியம்ண்ணா, நீங்க ரெஸ்ட் எடுங்கண்ணா, எதுக்குன்னா தேவையில்லாம வாரத்துக்கு ஒரு நாள் வர்றீங்க அப்படின்னு பேசுனதோட அந்த பொண்ணு நிப்பாட்டியிருந்தா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல. அதுக்கப்புறம் அந்த புள்ள சொல்லுச்சுல்ல, அதுதான் இந்த கட்சி. கேட்டீங்களா? கேட்டீங்கல்ல? கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அந்த கட்சியை பத்தி இன்னொரு தடவை சொல்லு, கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. செல்லக்குட்டி தங்கக்குட்டி, ஒரே ஒரு தடவை அந்த கட்சியை பத்தி சொல்லிருமா? ஃபைனல், இதுதான் ஃபைனல். கரெக்டா சொல்லிட்டேன்னா புரிஞ்சுக்குவாங்க.
கால்ல விழுந்ததை சொல்றாங்க, உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல.
கேட்டீங்களா? நீங்க கால்ல விழுந்தீங்கன்னால சொல்றாங்கன்னா அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. எஸ், இதுதான் அந்த கட்சி. அந்த கட்சியை பத்தி வெளியே வர்றது எல்லாமே தகவல் தானே ஒழிய அதிகாரப்பூர்வமா எதுவுமே வெளியே வந்தது இல்ல. ஆதாரபூர்வமா தவறி கூட எதுவுமே வெளியே வந்தது கிடையாது. எம்பளத்தினால தவிர நமக்கு எதுவுமே வெளியே வரலீங்க. எல்லாமே தகவல் தாங்க. விஜய் வருந்தி இருக்கலாம், விஜய் இழைச்சிருக்கலாம், விஜய் குண்டா இருக்கலாம், இவங்க போலீஸ்க்கு லெட்டர் கொடுத்திருக்கலாம், மண்டபத்துக்கிட்ட போய் பேசி இருக்கலாம், நாங்க கரூர்ல இருந்திருக்கலாம், நாங்க அதை பண்ணிருக்கலாம், இதை கேட்டிருந்திருக்கலாம், கிளாம் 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 கிளாம். ஒரு கட்சி முழுக்க வெறும் தகவல்களாலேயே ஓடிட்டு இருக்குதுங்க. ஒண்ணு கூட ஆத்தென்டிகேட் மெசேஜ் கிடையாதுங்க. சரி, இதுங்கதான் இப்படின்னா இதுகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வருது இல்லைங்க அதுங்க. அதாவது நம்ம டாக்டர் டாக்டர் உட்பட. நீங்க ஏன் விஜய் கிட்ட கேட்கல, அவர் என்கிட்ட கேளுங்கன்னு தகவல் சொல்லலன்னு சொன்னா கேட்டிருக்க வேண்டியது உங்க கடமை, கேட்காம போனதான் உங்க பிரச்சனை அப்படின்னு கே சொல்றாங்க. ஏங்க, ஒரு துக்க வீட்டுக்கு ஆறுதல் கேட்க போற அந்த புரோட்டோகாலவே ஒருத்தர் மீறாங்கன்னா எவ்வளவு பெரிய அழுத்தம் வந்திருக்கலாம். கரூர்ல வந்த அந்த அழுத்தம் ஏன் மகாபலிபுரத்துல வரல? மே ரெண்டு பேரும் பேசி இருக்கலாம். மேடம் உறுதியாது தெரியல, மேபி. எல்லாமே அந்த கட்சியில தகவல் தகவல் தகவல். அதனாலதான் அந்த கட்சியினுடைய பேரு தகவல் வெளியீடு கழகம். ஆக்சுவலா இதுக்கு பேரு தா வாக்கான் தான் வச்சிருக்கணும், தகவல் வதந்தி கழகம். எதை கேட்டாலும் அவங்க சொல்லிருக்கலாமுங்க, அவரு பண்ணிருக்கலாமுங்க, அவரு விழுந்திருக்கலாமுங்க, அவர் எழுந்திருக்கலாமுங்க, அவர் துக்கப்பட்டு வீட்லயே இருந்திருக்கலாமுங்க, கொஞ்சம் லேட்டா இருந்திருக்கலாமுங்க. சரிங்க, இந்த இந்த கலாமெல்லாம் விஜய் சொன்னாரா?
இல்லைங்க, நாங்களே சொல்றோம். சரி, விஜய் உங்ககிட்ட சொன்னாரா? இல்லைங்க, எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க அந்த கட்சிக்காரங்களே இல்ல இல்ல இருக்கலாமுங்க. நாங்க எல்லாருமே இப்படி நடந்திருக்கலாம், இப்படி இருக்கலாம்னு தான் பேசுவோம். ஏங்க, என்னைக்கு தான் விஜய் பேசுவாரு, நீங்க பேசாம இருக்கீங்க? அதை மட்டும் சொல்லுங்களேன். ஏன்னா வெறும் வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கிற கட்சிய ஒரு கட்சின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல அந்த கட்சி இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிடுது. அந்த அறிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்களே சிரிச்சு போடுவீங்க. அனைத்து கட்சி கூட்டம் திமுக கூட்டினதுனால ஒருவேளை இது அம்பிட்டு பெரிய பிரச்சனையாவே இருந்தாலும், ஆட வாக்காளனை பத்தி எனக்கு என்னங்க கவலை வெங்காயம், அவன் உசுர பத்தியே கவலைப்படாதவன் நானு, அவன் ஓட்ட பத்தியே கவலைப்பட போறேன். ஏங்க அது எஸ்ஐ யாருங்க? எஸ்ஐ யாரா? அதுக்கு நான் என்ன ஒண்ணு தகவல் அமைச்சர்லாம் விட்டுருங்க. ஆனா நாங்க சொல்ற அந்த தவளையத்தான், சரி தகவலைத்தான் வெளியே விடுறதுக்கு நாலஞ்சு சேனல் இருக்கானுங்கல்ல, லைவ்லயே போட்டு கொடுப்பாங்க. இப்ப போய் பாருங்க, breaking news அப்படின்னு இந்த news முன்னாடி போட்டிருப்பாங்க. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தவெக கலந்து கொள்ளாது. இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக, அதாவது ஒன்றிய அரசுக்கு எதிராக வன்மையான கண்டனம். வன்மையான கண்டனம் நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கிறோம், இருந்தாலும் இப்பவும் பண்ணி காமிக்கிறேன் இருங்க. இப்ப இதையெல்லாம் புடிச்சு கசக்கி போட்டு வன்மையான கண்டனம், வன்மையான கண்டனம். இந்த கண்டனத்தை கேட்டோடனையும் bjp உடனே பயந்து போய் கண்டனத்தை எடுத்துக்குவாங்க. இப்படி கண்டனத்தை எடுத்துக்கிட்டு, ஐயோ விஜய் இப்படி இவ்வளவு கண்டனம் போடாதீங்க, இவ்வளவு கண்டனம் பண்ணாதீங்க, நான் அதை திருப்பி எடுத்துக்கிறேன் திருப்பி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தேர்தல் ஆணையம், ஏன் தேர்தல் ஆணையமே விஜய், ஏன் தேர்தல் ஆணையமே tamilnadu க்கு எஸ்ஐஆர் கொடுத்துறாத விஜய் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஐயோ இன்னும் பவுடர் பத்தல. உம் என்ன கண்டனம், இப்படி ஒரு கண்டனத்தை யாருமே பார்த்ததில்ல. அது சரி, நாப்பத்தோரு உயிர் போனப்பவே இப்படித்தானே ஆறுதலு, கண்டனத்துக்கு மட்டும் இப்படியே இருப்பது. கண்டனம் தெரிவிக்கிறாங்களாமா கண்டனம். இந்த தகவல் வதந்திக்காரங்க பண்ற வேலை இருக்குல்லங்க, இந்த வேலை அளவுக்கு இந்த புள்ள கதறுது. அண்ணா எழிச்சு போயிட்டீங்க அண்ணா, சாப்பிடுங்க அண்ணா, ஹெல்த்த பாத்துக்குங்க அண்ணா, ரெஸ்ட் எடுங்க அண்ணா, சனிக்கிழமை சனிக்கிழமை வெளியே வந்து உடம்ப கெடுத்துக்காதீங்க அண்ணா. கரூர்ல எல்லாம் நீங்க நாலு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேசியிருக்கீங்கண்ணா, எவ்வளவு கஷ்டமானது தெரியுமா அண்ணா. எப்படின்னா நீங்க அங்க இருந்து பிளைட் ஏறி திருச்சி வந்து இறங்கி இறங்கி திருச்சியில இருந்து நாமக்கல்லுக்கு கார்ல போய் அங்க கேரவன்ல ஏறி, அதுவும் அந்த கேரவன்ல அஞ்சு படிக்கட்டு இருக்குமாண்ணா, அஞ்சு படிக்கட்டு ஏறி அந்த பஸ்ஸுக்கு மேல போய் நின்னு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பேசி வெயில்ல சுட்டரிக்கிற வெயில்ல நீ தாங்குவியாண்ணா? எப்படின்னா நீ தாங்குவ? திருப்பி கரூருக்கு அஞ்சு மணி நேரம் அதே பஸ்ல எப்படின்னா உட்கார்ந்துட்டு வந்த? அங்க படுக்கிறதுக்கு பெட் எல்லாம் போட்டிருப்பாங்களாண்ணா, அதுல படுத்திருக்கலாம்லண்ணா. திருப்பி கரூருக்கு ஏழு மணிக்கு வந்து அந்த அவ்வளோ கூட்டத்துல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கூட்டத்தை நெருக்கி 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 உள்ள கொண்டு வந்து அந்த பஸ்ஸை நிறுத்தி மறுபடியும் அந்த லைட்டோட அந்த ஹீட் எல்லாம் தாங்க முடியாம நீங்க மேல ஏறி போய் நின்னு பேசி, ஐயோ அவ்வளோ டயர்ட்லயும் டான்ஸ் எல்லாம் ஆடுனேன்னா அந்த ஒரு லிட்டர் வாட்டர் டேங்க் எடுத்து அத்தனை பேத்துக்கு எப்படின்னா உன் கையால தண்ணி கொடுத்த, எப்படின்னா அந்த வாட்டர் டேங்க தூக்கி கீழே போடுறப்ப உங்களுக்கு கை வலிக்கலையாண்ணா? இந்த ரேஞ்சுக்கு அந்த புள்ள பேசிக்கிட்டு இருக்குதுங்க. ஆனாலும் அந்த கட்சி இந்த மாதிரியான வதந்திகளை பரப்புறதுக்கு சங்கடப்பட்டதே கிடையாது. தமிழக வதந்தி கழகம்னே பேரை வச்சிருக்கலாம், அதுதான் கரெக்டா இருந்திருக்கு. இப்ப கூட பாருங்க, இவரோட பாதுகாப்புக்கு, அதாவது தளபதியோட பாதுகாப்புக்கு ஏதோ ஏற்பாடு பண்றாங்களாமா பனையூர்ல. அத வேற லைவ்ல போட்டுட்டு இருக்காங்க. தொகுதிக்கு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி ஏதோ படை ஏதோ படை வந்து உருவாக்குறாங்களாமா. அந்த படை பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுமாமா. யாருக்கு? தளபதி அண்ணனுக்கு. தொகுதிக்கு ரெண்டு பேரு. மீண்டும் நாம் கரூரை போலவே tamilnadu முழுக்க பயணம் செய்யணும்னு திட்டம் போட்டிருக்காங்க. ஐயோ சாரி சாரி, இதெல்லாம் தகவல்ங்க, தகவல் வந்திருக்கு. இந்த டிபேட்ல எல்லாம் பேச போறவங்க எல்லாம் ஒரு ஆள் கூட தவெக கட்சியில இருக்கிறவங்க கிடையாது. தாவே தவெக ஆதரவாட்கள். அதுவும் அந்த முஸ்தபா எல்லாம் பேசுறத கேட்டீங்கன்னா அடடா கண்ணுல அப்படியே ஒத்திக்கலாமுங்க. அப்புறம் அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காருங்க, ஏதோ அஜித்தா, ஆதவன் அர்ஜி அஜித்தா அப்படி ஏதோ பேர் சொல்லிட்டு, அவங்க எல்லாமே தகவல் தான். அப்படிப்பட்ட தகவலை சொல்றதுக்கு அவங்க ஒரு நாளும் வருத்தப்பட்டதே கிடையாதுங்க. நம்ம சொல்ற தகவல் உண்மையான தகவலா, இது இது உண்மையா கேட்டு தெரிஞ்சுக்கணுமா, அப்படி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது அவங்களுக்கு. எதை கேட்டாலும் இருக்கலாம், மறக்கலாம், ரசிக்கலாம், ஆஹ் துவைக்கலாம், ஆஹ் என்ன எல்லாம் கலாந்தான். தகவல் வந்திருக்கு, ஏதாவது கொஞ்சம் அழுத்தி கேட்டோம்னா தகவல் வருங்க. நாங்க எங்க தொண்டர்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி இருக்கிறோம். எப்படி புசி ஆனந்த் சொல்ற தகவல் தொண்டர்களுக்கு வந்துரும், விஜய்க்கே போகாது. நாளை காலையில பன்னெண்டு மணிக்குங்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வேலுச்சாமிபுரத்துல பேசுவாருங்க அப்படின்னு சொல்ற தகவல் விஜய்க்கு போய் சேரல. அவர் ஏழு மணிக்கு மெதுவா சாவகாசமா தான் வந்தாரு. ஆனா தொண்டர்கள் இந்த news கேட்டு காலையில எட்டு மணிக்கே வந்து உட்காந்துட்டாங்க. அப்புறம் இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க மூணு டு பத்து தானே கொடுத்திருந்தோம். அப்புறம் இந்த bjp உட்பட பாண்டே வகையறாக்கள் எல்லாம் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறங்க விஜய்க்கு தமிழ்நாட்டுல மவுசு கூடி இருக்கலாமுங்க. ஏங்க அந்த மக்கள் யாராவது வருத்தப்பட்டாங்களா? ஆனா அந்த மக்களை கொச்சைப்படுத்துறதுக்கு ஆள் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வருத்தம் இல்லைன்னு சொல்லி கொச்சப்படுத்துறதே நீங்க, இதுல வெளியிருந்து ஒருத்தவங்க வந்து கொச்சப்படுத்துறாங்களாம. இந்த சோகால் விஜய் ஆதரவாளர்கள் ஆஹ் நம்ம புஸ்ஸி ஆனந்த் மாதிரி பேசிட்டு போய்க்கலாம். விஜயோட ஆ- ஆரதவாரர்கள் கட்சி சார்ந்து பேசுற விஷயங்களுக்கெல்லாம் இருக்கலாம் இருக்கலாம் கலாம் கலாம் கலாம்ட்டு போயிருவாங்க. ஆனா போலீஸ் செஞ்சிருக்கணும், அரசு செய்யல. ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ண, ஏன் பூவை வச்ச, ஏன் பொட்டை வச்ச, ஏன் அந்த நேரத்துக்கு வந்த, ஏன் கூட்டத்தை கட்டுப்படுத்தல, ஏன் இத செய்யல, ஏன் இத செஞ்ச, எது இதெல்லாம் திமுக கிட்ட பேசுறப்ப, திமுக கிட்ட மட்டும் இல்ல tamilnadu அரசு கிட்ட பேசும்போதும் இதுதான் கேள்விகள். அரசு ஒவ்வொரு விஷயமா டைம் போட்டு அறிக்கைகளா வெளிவிட்டுட்டு இருக்காங்க. இவங்க மத்தவங்க அறிக்கைகளை ஒரு நாளும் நம்புறது இல்ல. இது செவி வழி செய்திங்க, காதோர வந்த news, மூக்கோர வந்த கொசு, இதையெல்லாம் வந்து ஆஹ் பேசிட்டு போயிருவாங்க. அதனாலதான் விஜய் எங்க கால்லயே விழுந்தாரு அப்படின்னு அங்கிருந்து வந்தவங்க எல்லாம் சொன்னாங்கல்லங்க. அத இந்த குழந்தை நம்பலைங்க. அத நம்பாம தான் இந்த பிள்ளை போட்டிருக்கு. அண்ணா அண்ணா நீ ஏன் அழுதுருமா, நான் ஏன் டம்மியா அழுதுட்டு உன் அளவுக்கு எனக்கு அழுக வரல. அழுமா அழு.
கால்ல விழுந்ததை சொல்றாங்க, உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல.
குழந்தை அழுத்தத்தை கேட்டீங்கல்ல, நீங்க விழுந்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இது மட்டும் இல்லாம அந்த கட்சியில என்ன நடக்குதுன்னு விஜய்க்கும் தெரியல, வெளியே இருக்கிறவங்களுக்கும் தெரியல. ஏன்னா அது தமிழக வெற்றி கழகம் அல்ல, தமிழக வதந்தி கழகம். வர்றது பூரா வதந்தி, அதுக்கு பேரு தகவல்னு வேற வச்சுக்குவாங்க. இப்படி வதந்திய தகவல் மாதிரி பரப்பிட்டு இருக்கிற கட்சியை நீங்க எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. இது ஒரு வித்தியாசமான கட்சி, எல்லா பிரச்சனையும் இது பண்ணிட்டு போயிடும். ஆனா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து கேட்டோமுங்க, கேட்டுட்டு இருக்கிறோமுங்க, கேட்கலாமுங்க, இப்படி இவங்க இஷ்டத்துக்கு இவங்க பேசுறதுக்கு காரணம் அந்த கட்சி ஒண்ணுமே பேசாம இருக்கிறது தான். அந்த கட்சி ஏன் பேசாம இருக்கு தெரியுமா? ஆட அது கட்சியா இருந்தாதான் பேசுமே, அதுதான் வதந்தி கழகமாச்சே. அப்புறம் அது தகவலை தானே கொடுக்கும். அந்த தகவலை கேட்டுட்டு புன்னகையோட போங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் புன்னகையோட இருந்தாதான் நிறைய விஷயங்களை பேச முடியும். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.